போராட்டத்தில் நம்ம வச்சிருக்கிற கோரிக்கை, இந்த கோரிக்கையை நிறைவேற்றக்கூடிய நமது மாவட்ட அதிகாரிகள் தொடர்ந்து இந்த கோரிக்கைகளுக்காக நம்ம தொடர் போராட்டங்களை நாம நடத்திக்கிட்டு இருக்கிறோம். ஆகவே நம்ம வச்சிருக்கிற கோரிக்கைங்கிறது ரொம்ப எளிதானது. இங்க இருக்கக்கூடிய கலெக்டரோ அதிகாரிகளோ செய்ய முடியாத கோரிக்கையெல்லாம் நம்ம வைக்கல. ஆனாலும் கூட நம்முடைய கோரிக்கைகளை இந்த போராட்டத்தில் இவ்வளவு பல நூறு பேர் நம்ம திரண்டு இந்த போராட்டத்தில் இந்த கோரிக்கையை காலையிலிருந்து பல்வேறு அமைப்புகளும் வலியுறுத்தி இந்த போராட்டத்தை நம்ம நடத்தி கொண்டிருந்தாலும் கூட உடனடியாக நம்ம கோரிக்கையை நிறைவேற்றணும். இவ்வளவு பேர் இங்க கூடி இருக்கிறாங்க, ஆகவே அவங்க வைக்கிற நியாயமான கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்கிற தன்மையில இன்னைக்கு மாவட்ட அதிகாரிகள் இல்லையோ அப்படின்னு நாம நினைக்க வேண்டிய அவசியம் என்பது இருக்கு. இப்ப கூட காலையில இருந்து நம்ம போராடிக்கிட்டு இருக்கிறோம். மாவட்டத்திலிருந்து அதிகாரிகள் பேச்சுவார்த்தைக்குன்னு கூப்பிட்டிருந்தாங்க. நமது அருட்தந்தை ஞானப்பிரகாசம் உள்ளிட்டு பலரும் இங்கிருந்து பேச்சுவார்த்தைக்கு போயிருந்தோம். ஒரு முக்கால் மணி நேரம் பேச்சுவார்த்தை நடந்தது. முக்கால் மணி நேரம் நீங்க என்ன பேசுனீங்க அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும். நான் கூட ஒரு சினிமா படத்துல வடிவேலு வச்சு ஒரு நகைச்சுவை இருக்கும். நீ கையை பிடிச்சி இழுத்தியாப்பான்னு அவன் கேட்பாரு, பஞ்சை நாட்டாம. இவன் திருப்பி கேட்பான், என்ன கையை பிடிச்சி இழுத்தியான்னு. எப்பா நீ கையை பிடிச்சி இழுத்தியாப்பான்னு இவர் திருப்பி கேட்பார், அவன் நாங்கள் என்ன கையை பிடிச்சி இழுத்தியாம்பான். இதுவே போய்கிட்டு இருக்கும். இந்த முக்கால் மணி நேரமும் இங்க அங்க அப்படிதான் நடந்தது கலெக்டர் ஆஃபீஸில். நாம சொன்னோம், சார் தப்பு நடந்திருக்கா சார்? ஆமா தப்பு நடந்திருக்கு சார். அப்ப நடவடிக்கை எடுப்பல சார்? நாங்க பரிசீலனை பண்றோம் சார். நீங்க பரிசீலனை பண்றதுக்கு தப்பு நடந்திருக்குல்ல? ஆமா தப்பு நடந்திருக்கு. அப்ப நீங்க நடவடிக்கை எடுப்பீங்களா சார்? நாங்க பரிசீலனை பண்றோம் சார். நீங்க பரிசீலனைங்கிறதே அப்ப தப்பு நடந்திருக்கப்ப தானே பரிசீலன்றீங்க, அப்ப நடவடிக்கை எடுப்பீங்களா சார் அப்படின்னா பரிசீலனை பண்றோம். 40 நிமிஷம் இப்படிதான் பேசிட்டு இருந்தோம். தப்பு நடந்ததுன்னு ஒத்துக்கிறாங்க, ஆனா நடவடிக்கை எடுக்க மாட்டோம், உடனடியாக எடுக்க மாட்டோம், அதற்கு நேரம் எடுத்து இன்னும் கொஞ்சம் விசாரிச்சு தான் நாங்க நடவடிக்கை எடுப்போம் அப்படிங்கிறத சொல்றாங்க.
நாம சொன்னோம், நீங்க தான் உத்தரவு போட்டிருக்கீங்க, நாங்க கூட ஒரு கோரிக்கை வைக்கிறதை விட போன தடவை கலெக்டர் ஆபீஸ்ல வந்து ஒரு போராட்டத்தை நம்ம நடத்தினோம். அப்ப அக்டோபர் 27ஆம் தேதி நடத்தின போராட்டத்துல ஒரு உத்தரவு என்ன போட்டிருக்கீங்கன்னா, இந்த பிரச்சனையை மாவட்ட வருவாய் அதிகாரிங்கிற ஒரு அதிகாரி விசாரிப்பாரு, அது வரைக்கும் இந்த தாவா சம்பந்தப்பட்ட நிலத்துல யாரும் எந்த நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது அப்படிங்கிறத உத்தரவு யார் போட்டிருக்காங்கன்னா நீங்க தான் போட்டிருக்கீங்க. உங்க உத்தரவை மீறி ஆரோக்கியநாதபுரத்தில் இருக்கிற மக்கள் விவசாயிகள் எதுவுமே செய்யல. ஆனா இந்த காலத்துல ஜனவரி மாசத்துல பட்டா கொடுத்திருக்கிறது யாருன்னு கேட்டா உங்க தாசில்தார் தான் கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொன்னால் அதையும் ஏத்துக்கிறாங்க. அப்ப நம்ம ரொம்ப எளிமையா நம்ம கேட்டோம், அவங்க விசாரணை நடக்கும்போது கொடுத்திருக்கிற அந்த பட்டாவை எல்லாம் நிறுத்தி வைங்க அப்படின்னு மட்டும் ஒரு உத்தரவு போடுங்க. இந்த விசாரணை நடக்கும்போதே நாங்க பட்டா கொடுத்துட்டோம், ஆகவே இந்த பட்டாவை நிறுத்தி வைக்கிறோம், விசாரணை முடிந்த பிறகு நாங்க முழுமையான ஒரு முடிவை சொல்றோம் அப்படிங்கிறத நீங்க சொல்லுங்கன்னு சொன்னா அதை கூட அவங்க சொல்லுவதற்கு தயாராக இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்கிறோம். நம்ம கோரிக்கை நியாயமான கோரிக்கை.